ஹாய், நான் உங்கள் ஜிவி கணேஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சாரியில் வந்து நம்ம ஒரு ஆஃப் சாரி மாடல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு பிங்க்கும் முந்தானியும் வந்து பிங்க்கில் இருக்குது. நான் ரெண்டையுமே ரெண்டும் ஒரே சைடாக இருக்கிறனால நான் நான் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் மீதி அஞ்சு மீட்ரு இருக்குது. ப்ளவுஸ் ஒரு மீட்ரு போக, முந்தானி ஒரு மீட்ரு போக, இன்னும் அஞ்சு மீட்ரு நல்லா பெருசாகவே இருக்குது சாரீ. நான் வந்து ப்ளவுஸுக்கும் இதிலே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு எண்பது பாயிண்ட் எடுத்துக்க போகிறேன். அது எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து எனக்கு முப்பத்தெட்டு இன்ச்சு தேவைப்படும். அந்த ஹைட்டுக்கும் நான் மறுபடியும் ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து வச்சுக்க போகிறேன். ஃபுல் ஹைட் பார்டர் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃபுல் ஹைட்டு நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம மடித்து அடிச்சுக்கலாம் கீழே. அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வளர்ந்தா கூட அதை திரும்ப எடுத்து விட்டு நம்ம ஹைட் பண்ணி போட்டுக்கலாம். இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முப்பத்தி நாலு இருக்குது. நான் அதில் வந்து ஒரு ஆறு இன்ச்சு சேர்த்து நாற்பதாக வச்சுக்க போகிறேன். ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு, நான் நாற்பது வச்சுருக்கேன். அது வந்து நான் ரெண்டு இன்ச்சு கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெண்டு இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு இன்ச்சு அளவு மூணு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து மடிப்பெடுத்து நீங்கள் தையல் போடுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நீட்டாக வரும் தையலும். புதுசாக தைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு மடிப்புக்கும் ஒரு பின் போட்டு குத்திக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மடிப்பு கலையாமல் வரும். ஒரு சிலர் வந்துட்டு அப்படியே தையல் போடுவாங்க. அது தைச்சி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். பார்டர்லேருந்து ரெண்டு இன்ச் அளவு நம்ம அந்த ரெண்டு இன்ச் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த பார்டர்லேயே தையல் போட்டுக்க போகிறோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு இருக்கோம் இல்லைங்களா அளவுக்கு, அது வந்து உள்ளே மடித்து அடிச்சுக்க போகிறோம். இது வந்து குழந்தைங்க பெரிய குழந்தைங்க ஆனாலும் ஹைட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்மியாகிடுச்சு அப்படின்னா நம்ம அது வந்து தையல் பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக தான் ஃபுல்லாகவே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். அந்த ரெண்டு இன்ச்சு அளவு வந்து மாறாமல் பார்த்துக்கோங்க. அப்பப்போ எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து மாறாமல் இருக்கும். அடுத்தது வந்து நம்ம நம்ம மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து மடிப்பெடுத்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து டிசைன் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரே லைனாக இருக்குது. நான் ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி அதுலேயே மடிச்சடிச்சு எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். அயன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அடுத்து நம்ம வந்து மேலே பெல்ட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். எவ்வளோ அளவு இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்டர் இருக்கிறதுனால பார்டரை வந்து நான் டபுளாக மடித்து போட்டு கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம நாடாக தான் வைக்க போகிறோம். அதனால உங்களுக்கு அளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடுப்பு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம பெல்ட்டு மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சா தான் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கணும். இது நாடாங்கிறதுனால உங்களுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது.
நம்ம வந்து நல்ல பக்கம் வச்சு பார்டரை ஒரு சைடு வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இன்னொரு சைடு வந்து மடிச்சு அடித்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து மேலே வர்ற மாதிரி நீங்கள் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போடுங்க, மடிப்பு தையல் போடுங்க. தையல் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். நீங்கள் அயன் பண்ணும்போது இன்னும் நல்லா ஃபினிஷிங்காக நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்புக்கு வந்து நீங்கள் இந்த தையல் போடும்போது உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இது ஃபுல்லாகவே தையல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே நெட்டு தையல் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒவ்வொரு ப்ளீட்டுக்கும் வந்து தையல் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு ப்ளீட்டுக்குமே வந்து தையல் போட்டு தான் எடுத்திருக்கேன். அப்படி தையல் போடும்போது உங்களுக்கு வந்து மடிப்பு நல்லா அழகாக இருக்கும். அடுத்து நான் நாடாக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம நாடாவும் போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது ஓவரால் இப்படி தான் இருக்கும். இது வந்து தாவணி தனியாக எடுத்தது. ப்ளவுஸ் வந்து இதுவும் வேறு, ஆனால் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் இதுக்கு மேட்சாக இருக்குன்னு மேட்ச் பண்ணியாச்சு. தாவணி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சாரியில் பனாரஸ் பட்டு தான், பட்டு மாதிரி தான் வரும், டிஷ்யூ கிளாத்து அந்த மாதிரி.
பாருங்கள்.
ஆனால் இது வந்து சிந்தட்டிக் கிளாத்து. இது உங்களுக்கு வந்து ரொம்ப மெலிஞ்சு காமிக்கும். அதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.